Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி ஆறு மூன்று. தேவனை நோக்கி, உமது கிரிகைகளில் எவ்வளவு பயங்கரமானவராயிருக்கிறீர், உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய கிரிகைகளிலே பயங்கரமானவராய் இருக்கிறார். எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்கு முன்பதாக தேவன் செய்த தம்முடைய கரத்தின் கிரிகைகளை நினைத்து பாருங்கள். அவர் பயங்கரமான தேவனாய் தன்னை வெளிப்படுத்தினார். உமது மகத்துவமான வல்லமை, the greatest and the mightiest power of God, அந்த வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள் என்று வாசிக்கிறோம். பார்வோன் ராஜா மோசேனிடத்துல தலைகீழ நின்னாலும் நான் அவங்களை விடமாட்டேன் என்று சொல்லி சவால் விடுகிறான். யாத்திரையாகமம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் அவன் சொல்லுகிறான். அதற்கு பார்வோன், ஒன்றிலிருந்து வாசிக்கிற, பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்திலே போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்திரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படிக்கு என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அப்படி கிரிகையெல்லாம் பார்த்த அப்புறம் பார்வோன் ராஜா அவன் என்ன சொல்றான் பாருங்க. யாத்திரையாகமம் எட்டு இருபத்தி எட்டிலே, அப்போது பார்வோன், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு வனாந்தரத்திலே பலியிடும்படிக்கு நான் உங்களை போக விடுவேன், ஆனாலும் நீங்கள் அதிக தூரமாய் போக வேண்டாம், எனக்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்றான். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் வல்லமையிலும் கிரிகையிலும் பயங்கரமானவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுதினமும் அந்த தேவனுடைய கிரிகையை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த வல்லமை விளங்கத்தக்கதாய் you have to channelize yourself that the move of God, the mighty power to be revealed in your life. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கணும்.
கர்த்தர் யார் என்று விளங்க செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். அதுக்கு நீங்கள் தான் வழி செய்து விட வேண்டும். Open the doors, let God move in, let the King of glory come in. கதவை திறங்க, வாசல்களை உங்களுடைய தலைகளை உயர்த்துங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். அவர் பராக்கிரமர், அவர் பெரியவர். சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்கத்தக்கதாய் கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்களுக்கு செய்வார். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய பரிசுத்தமான நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் நீர் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறீர். உம்முடைய வல்லமை மகா பெரியதாய் இருக்கிறது ராஜா. இன்றைக்கு நாங்களும் உம்முடைய கிரிகைகளை காணவும் உம்முடைய வல்லமைகளை அனுபவிக்கவும் நாங்கள் அவைகளினாலே உம்மை சேவிக்கவும் கர்த்தர் கிருபை செய்வீராக. இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் நீர் கர்த்தர் என்பதை, தேவன் என்பதை நீர் விளங்க செய்வீராக. உமக்கே எல்லா துதியும் கனமும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.